நிறைய தனுர்ராசிக்காரர்களுக்கு என்ன ஒரே ஒரு சின்ன பயம் அப்படின்னா, சார் நாங்கள் வாக்கிய பஞ்சாங்கம் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறோம், இது பிரகாரம் இப்போத்தான் வந்து சனி பெயர்ச்சி மார்ச் மாதம்தான் வரப்போகுதுன்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே குரு ஆறாம் இடத்துல இருந்தபோது நாங்கள் வாங்கின கடனே எங்களுக்கு இன்னும் தீரலையே பிரதர். இந்த நேரத்தில் இந்த அர்த்தாஷ்டம சனின்னு ஒன்று ஆரம்பிச்சால் என்ன ஆகும், பிரச்சனைகள் வருமா, வாங்கிய கடன் தீரவில்லையே அப்படின்னு எல்லாம் நிறைய பேர் யோசித்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ உங்க ராசியாதிபதியே வக்கரம். இப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, நீங்களே எப்படியாவது எதையாவது செய்து நீங்கள் எங்கு தோல்வி அடைந்தீர்களோ, எந்த இடத்தில் நீங்கள் அடி வாங்கினீர்களோ, அவமானப்பட்டீர்களோ, கடனை சுமந்தீர்களோ, அதிலெல்லாம் உங்களை நீங்கள் சரி செய்து கொள்வதற்கு எப்படியாவது முயற்சி செய்து கொண்டேதான் இப்பவும் இருக்கிறீர்கள். உங்க ராசியாதிபதி உங்களை நேர்முகமாக பார்க்கிறார். அவர் உங்களை மட்டும் பார்க்கல, உங்களுடைய லாபத்தை பார்க்கிறார், உங்களுடைய வெற்றியை பார்க்கிறார். அந்த இடத்துல யாரெல்லாம் வரானா, உங்க அப்பா வராரு, அதான் அவர் தான் சூரியன், பித்ருக்காரகன். சகோதரர் வராரு, உங்களுடைய குழந்தை வருகிறது, உங்களுடைய பூர்வீகம் வருகிறது, உங்களுடைய லைஃப் பார்ட்னர் புதன் வருகிறது, உங்களுடைய ஜீவனம், தொழில், புத்திசாலித்தனம், மாத்துலக்காரகன் மாமா புதன், இது எல்லாமே அங்கு வருகிறது. எல்லாம் எதுக்கு வருது அப்படின்னு கேட்டா உங்களுடைய வெற்றிக்காக வருகிறது. சார் எங்களுக்கு இன்னும் திருமணம் ஆகலை சார் அப்படின்னா மூணு ஏழு பதினொன்று கூட்டணி மூன்றாம் இடத்தில் நிறைய வாய்ப்புகள் திருமணத்துக்கும் லவ் அஃபேர் போன்ற விஷயத்துக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் வரும். அதனை புத்திசாலித்தனமாக உபயோகித்து கொண்டு நமது கலாச்சாரம், நமது பண்பாட்டுக்கு தேவையான உன்னதமான போற்றத்தக்கக்கூடிய விஷயங்களை மட்டும் நாம் வெளிப்படுத்துவது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய மாசி மாதம் பலன்கள் பிப்ரவரி பதிமூணு முதல் மார்ச் பதினாலு வரை. வருடாந்திர கிரகங்களில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய அங்காரகன் என்ற கிரகம் இப்பொழுது கோச்சாரத்தில் உச்சமடைந்திருக்கிறார். இவர் கும்பராசிக்கு பிப்ரவரி இருபத்தி ரெண்டு பெயர்ச்சியாக போகிறார். மார்ச் மாதம் மூன்றாம் தேதி சுக்கிரன் என்ற கிரகம் மீனராசியில் உச்சமடைய போகிறார். அந்த தேதியில்தான் பௌர்ணமி, மாசி மகம் அந்த தேதியில்தான் கொண்டாடப்படுகிறது. மாசி மகம்னாவே எல்லாருக்குமே தெரியுமே, எல்லா பெண் தெய்வங்களுக்கும் பெண் தேவதைகளுக்கும் கொண்டாட்டம், கோலாகலம், திருவிழா எல்லா கோயில்களிலுமே பிரதானமாக வழிபாடு செய்யப்படும். சார், பெண் தெய்வங்களுக்கு மட்டும்தானா அப்படின்னு கேட்டால், சுக்கிரன் உச்சம் அப்படிங்கிறது பொதுவாகவே பெண்களுக்கு ஒரு லக்ஸுரியையும் ஒரு கம்ஃபர்ட்டையும் ஒரு அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய ஒரு உல்லாசமான வாழ்க்கையையும் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. தொடர்ந்து ஒரு சந்திர கிரகணமும் இருக்கிறது. ஆனால் அது பெரும்பாலும் நமது நாடுகளில் அந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்துவதாக இல்லை. ஸோ இவ்வளவு விஷயங்கள், இவ்வளவு சாநித்தியங்கள் நிறைந்த இந்த மார்ச் மாதம் யாருக்கு என்ன கொடுக்க போகிறது என்பதை ஒரு கிளாரிட்டியுடன் சுவாரஸ்யமாக அப்படியே ஒரு மாதிரி ஜனரஞ்சமாக பார்க்கலாம். தனுர்ராசியை எடுத்துக்கொள்வோம். நிறைய தனுர்ராசிக்காரர்களுக்கு என்ன ஒரே ஒரு சின்ன பயம் அப்படின்னா, சார் நாங்கள் வாக்கிய பஞ்சாங்கம் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், இது பிரகாரம் இப்போத்தான் வந்து சனி பெயர்ச்சி மார்ச் மாதம்தான் வரப்போகுதுன்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே குரு ஆறாம் இடத்துல இருந்தபோது நாங்கள் வாங்கின கடனே எங்களுக்கு இன்னும் தீரலையே பிரதர். இந்த நேரத்தில் இந்த அர்த்தாஷ்டம சனின்னு ஒன்று ஆரம்பிச்சால் என்ன ஆகும், பிரச்சனைகள் வருமா, வாங்கிய கடன் தீரவில்லையே அப்படின்னு எல்லாம் நிறைய பேர் யோசித்து கொண்டிருக்கிறார்கள். இதில் இன்னொரு டவுட்டு, இன்னும் ஒரு சிலர் கேட்கக்கூடிய கேள்வி, இதே மாசி மாதத்துல தான் சுக்கிரன் உச்சமடைய போகிறார், அவர் வந்து எங்களுக்கு ஆறாம் அதிபதியாச்சே, ஆறுனாவே வம்பு வழக்கு கடன், இதுக்குத்தான் உச்சபலம் கிடைக்க போகுதா, கடன் இன்னும் ஜாஸ்தி ஆகுமா அப்படின்னு கேட்கிறார்கள். இப்போ உங்க ராசியாதிபதியே வக்கரம். இப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, நீங்களே எப்படியாவது எதையாவது செய்து நீங்கள் எங்கு தோல்வி அடைந்தீர்களோ, எந்த இடத்தில் நீங்கள் அடி வாங்கினீர்களோ, அவமானப்பட்டீர்களோ, கடனை சுமந்தீர்களோ, அதிலெல்லாம் உங்களை நீங்கள் சரி செய்து கொள்வதற்கு எப்படியாவது முயற்சி செய்து கொண்டேதான் இப்பவும் இருக்கிறீர்கள். உங்க ராசியாதிபதி உங்களை நேர்முகமாக பார்க்கிறார். அவர் உங்களை மட்டும் பார்க்கல, உங்களுடைய லாபத்தை பார்க்கிறார், உங்களுடைய வெற்றியை பார்க்கிறார். ஒரு பார்வைங்கிறது பொதுவாக சொல்லப்பட்டாலும் தனுசுக்கு அப்படி சொல்ல முடியாது. ராசியாதிபதியே ராசியை பார்க்கிறார். அப்போ நீங்களே உங்களுடைய வெற்றியை பார்க்கிறீங்க, நீங்களே உங்களுடைய முயற்சியையும் பார்க்கிறீங்க, உங்களுடைய பெயர், புகழ், அந்தஸ்து, பயணம், நட்பு, இது எல்லா விஷயத்தையும் கூர்ந்து கவனிக்கிறீர்கள். இப்போ அந்த இடத்துல யார் ஒரு நெகட்டிவான பர்சன் வந்தாலும் அவரால் உங்களுக்கு நெகட்டிவ் பண்ண முடியாது. ஏன்னா அந்த மூன்றாம் இடம்ங்கிறது வெற்றி ஸ்தானம்.
அந்த இடத்துல யாரெல்லாம் வரானா, உங்க அப்பா வராரு, அதான் அவர் தான் சூரியன் பித்ருக்காரகன், சகோதரர் வராரு, உங்களுடைய குழந்தை வருகிறது, உங்களுடைய பூர்வீகம் வருகிறது, உங்களுடைய லைஃப் பார்ட்னர் புதன் வருகிறது, உங்களுடைய ஜீவனம், தொழில், புத்திசாலித்தனம், மாத்துலக்காரகன் மாமா புதன், இது எல்லாமே அங்கு வருகிறது. எல்லாம் எதுக்கு வருது அப்படின்னு கேட்டா உங்களுடைய வெற்றிக்காக வருகிறது. இதை யாராவது எங்கேயாவது எதையாவது ஒன்று தப்பு பண்ணணும்னு நினைச்சாலும் பண்ண முடியாது. ஏன்னா இது எல்லாமே உங்களுடைய பார்வையில் சரி செய்யப்படும், சீர்திருத்தப்படும். இப்போ அந்த மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு என்ன பண்ணுவார் அப்படின்னா, அனைத்து பார்வைகளையும் மொத்தமாக எடுத்துக்கொண்டு உங்களுக்கு அது பூரண வெற்றியாக, பூரண அனுகூலமாக, பூரணமான பாகியமாக, பெயர், புகழ், அந்தஸ்து, குறிப்பாக வெளிநாட்டு பயணம், பயணங்களால் ஆதாயம், அங்கீகாரம், இது எல்லாத்தையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த பக்கத்தில் ஃபஸ்ட்டு என்ன கேட்டோம்? சுக்கிரன் உச்சம்ங்கிறவர் வந்து இங்கே ஆறாம் அதிபதி மட்டும் உச்சம் அல்ல, அவர் தான் லாபாதிபதியுமே. இப்போ லாபாதிபதி உச்சம், அப்போ உச்ச லாபம் உண்டு. சனி பகவான் நான்காம் இடத்தில் வந்தால் அது மைனஸ் தான். ஒரு மைனஸ்னாலும் இப்போ இங்கே இவ்வளவு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. இப்போ அந்த மைனஸ் பாயிண்ட்டு சாட்டர்ன் ஆக்டிவேட் ஆவதற்குள் சாட்டர்னே டீஆக்டிவேட் ஆகி விடுவார், நல்லிஃபை ஆகி விடுவார். எப்படின்னா, அவர் ராகு கேது அச்சுக்குள் சிக்கப் போகிறார். எல்லா கிரகங்களுமே ராகு கேது அச்சுக்குள் சிக்கப் போகிறது. அதிலிருந்து கிரகங்கள் வெளியில வர்றதுக்குள்ளாரவே உங்க ராசியாதிபதி குருவே உச்சமாகி சனியை பார்க்க போகிறார். அப்போ உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கக்கூடிய, தொல்லை கொடுக்கக்கூடிய, நோயை கொடுக்கக்கூடிய, தோல்வியை அவமானத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்களை நீங்களே உச்ச பார்வையாக பார்க்க போகிறீர்கள். அப்படின்னா இது உங்களுக்கு ஒரு பிரமாதமான குட் நியூஸ். வாங்கிய கடனை திரும்ப அடைப்பது மட்டுமல்லாமல் கண்டிப்பாக ஒரு minus to plus transformation period. இது ஒரு எக்ஸால்டட் பலம், எக்ஸால்டேஷன், அதுதான் உச்ச பலத்தை நோக்கி நீங்கள் நகர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இப்போ ராசியில் சந்திரன், தனுர் ராசினாவே ராசியில் சந்திரன், சந்திரனை குரு பார்ப்பது கஜகேசரி யோகம், குரு சந்திர யோகம் அப்படின்னு எல்லாம் ஜோதிடத்தில் சொல்லப்படுகிறது. இதெல்லாமே உங்களுக்கு வெற்றிகளையும் வாய்ப்புகளையும் மேலும் மேலும் அபிவிருத்தியை ஏற்படுத்தி கொடுக்கும்.
சகோதரிகளை எடுத்துக்கிட்டோம்னா கணவனை குறி காட்டக்கூடிய செவ்வாய், புதன் ரெண்டுமே உங்களுக்கு வெற்றி ஸ்தானத்தில். அப்போ கணவனுக்கு வெற்றி, அதன் மூலம் உங்களுக்கு சமாதானம். சார் எங்களுக்கு இன்னும் திருமணம் ஆகலை சார் அப்படின்னா மூணு ஏழு பதினொன்று கூட்டணி மூன்றாம் இடத்தில் நிறைய வாய்ப்புகள் திருமணத்துக்கும் லவ் அஃபேர் போன்ற விஷயத்துக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் வரும். அதனை புத்திசாலித்தனமாக உபயோகித்து கொண்டு நமது கலாச்சாரம், நமது பண்பாட்டுக்கு தேவையான உன்னதமான போற்றத்தக்கக்கூடிய விஷயங்களை மட்டும் நாம் வெளிப்படுத்துவது நமது பாரம்பரியம் அப்படின்னு தான் நான் சொல்ல முடியும். ஏன்னா இந்த விஷயமெல்லாம் உங்களுக்கே நன்றாக தெரியும். இதையும் தவிர மாணவர்கள் ஒரு வெற்றிக்காக ஒரு விடாமுயற்சியில் இறங்கி விடுவார்கள். வயதில் மூத்த நபர்கள் கொஞ்சம் இந்த லெக் பெயின் சம்பந்தப்பட்ட ஃபிட்னஸ், எக்ஸசைஸ், வாக்கிங், டயட் இந்த மாதிரி விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொண்டால் போதும். பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் வழிபாடு, மகாவிஷ்ணு வழிபாடு, பெருமாள் வழிபாடு இதெல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். சார் எல்லாமே நல்லா தானே சார் சொன்னீங்க, அதுக்குள்ளே முடியுதே சார்னா அடுத்து சுக்கிரன் உச்சத்துக்கு இன்னும் நிறைய காணொளிகள் தயாராகி கொண்டிருக்கிறது. இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். Thank you friends.